வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து வாரத்தின் முதல் நாள், August 11, 2025, Monday. Markets are up. Nifty வந்து ஒரு 0.91% or around 220 points up. அதே மாதிரி நிஃப்டி மிட் கேப் வந்து அரௌண்ட் ஒரு 0.65% up, around 21,000இல் இருக்குது. நிஃப்டி ஸ்மால் கேப் வந்து 0.45% up, around 75 points up. So எல்லாமே market up. All of sudden என்ன டெவலப்மெண்ட்டு? ஜென்ரலாக மெயினாக வந்து US Russia meeting, Trump and Putin meeting in Alaska this week. So probably அந்த Ukraine Russia war may come to an end அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. அது நடந்துச்சுன்னா இந்தியாவுக்கு என்ன இன்னும் எஃபெக்ட் அதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்ளி இந்த புனிட்டிவ் டேரிஃப்னு சொல்லி ஒரு 25% ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணுறதுக்காக போட்டிருக்காரு இல்லையா ட்ரம்ப்பு, அது வந்து இந்தியாவுடைய இம்போர்ட்ஸ் மேலே நீக்கப்படும். ஸோ that would be அது அதனாலையும் மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷனோட வைப்போட மார்க்கெட்டு அப்பாக இருக்குது. Then lower oil prices இந்த again that is also connected to Trump Putin meeting இந்த வீக் நடக்க போகுதுன்னு சொல்லி லாஸ்ட் வீக் ஒரு 3-4% ஆயில் ப்ரைஸஸ் ட்ராப்பு. எல்லாத்துக்கும் மேலே ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸினுடைய net inflow more than 42,000 crores, so one of the highest. So net equity inflow வந்து 42,000 க்ரோருக்கு மேலே அப்படிங்கையில் வந்து retail investors still have confidence in the market or they can continue to give liquidity to the market அப்படிங்கிறது தான். ப்ளஸ் ஏஷியன் மார்க்கெட்ஸு ஹையராக மண்டே ஹையராக இருக்குது. And last week Friday US மார்க்கெட்டில் ஆப்பிள் ஷேர்ஸ் எல்லாம், ஆப்பிள் ஸ்டாக்னுடைய ஷேர்ஸ் அது மாதிரிலாம் அப்பாச்சு. So all those things, these are all the major reasons. But இந்தியாவில் வந்து எப்போ டெஃபினட்டாக மார்க்கெட் அப் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கம்பெனியினுடைய ரிசல்ட்ஸ் ஒரு நல்ல பிரைட் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்கையில் ஆட்டோமேட்டிக்காக stock market will go up. ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கதும் இன்வெஸ்டர்ஸ் அளவில் வந்து பார்க்கையில் that is good. ஏன்னா ப்ராப்ளி நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் தான். அவங்க வாங்க வாங்க குறைந்த விலையில் அவங்களால வாங்க முடியும். மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதிகமான விலையில் ரொம்ப ஹை ப்ரீமியம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ ப்ராஃபிட்டை ரெக்கவர் பண்ணுறதுக்கு அல்லது ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு காலங்கள் அதிகமாகலாம். அதனால் as long as markets are down, it is a welcome in disguise. So அதனால் வந்து நீங்கள் retail investors need not worry about market being down, rather be happy about it. Having said that, overall, the long term outlook is good. Spread your investments, keep buying as market goes down, enjoy as market goes down, be happy as market goes down if you are a long term investor. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.